அறுக்கப்பட்டு ரொம்பவே மோசமா தாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னும், மேலும் அவங்களுடைய உடம்புல சுமார் 23 இடங்கள்ல கத்தியால குத்துனதுக்கான காயம் இருக்கிறதா ரிப்போர்ட் சொல்லுது. அழகான அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்த பாயல் மேல யாருக்கு எதனால இவ்ளோ கோபம்? கேஸுடைய சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்ட போலீஸ் முதல்ல பாயலுடைய பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல தான் பாயலுடைய பேரண்ட்ஸ் அவங்களுடைய மருமகனான அனந்தா மேல சந்தேகம் இருக்கிறத வெளிப்படுத்துறாங்க. அந்த சந்தேகத்தை மேலும் வலுப்படுத்துற விதமா அமைஞ்சது சம்பவம் நடந்து சுமார் 20 மணி நேரம் கடந்தும் இன்னுமே அனந்தா அங்க வரல அப்படிங்கிறது தான். இந்த சம்பவம் நடந்து சுமார் 25 மணி நேரத்துக்கு அப்புறமா ஜேபி நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த அனந்தா தான் ஒடிசால இருந்து இப்பதான் வர்றதாகவும் இப்படி நடக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் ஒடிசா போனதாகவும் சொல்லியிருக்காரு. இப்ப போலீஸோ எதுக்காக ஒடிசா போனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அனந்தா தன்னுடைய பிசினஸ் விஷயமா வெளியே போயிருந்ததா சொல்றாரு. ஆனா போலீஸ்க்கு சந்தேகம் வந்ததால அவர் ஒடிசால தான் இருந்தாரா?